ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாம் பர்ச்சேஸ்லாம் பண்ணிட்டீங்களா? எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இப்போ நாங்கள் பட்டாசு வாங்கியிருக்கோம் பண்டில். அதை வந்து உங்களுக்கு காட்டலான்ட்டு இந்த வீடியோ போடுறேன். வாங்க பார்க்கலாம்.
மாமனார் வாங்கிட்டு வந்தது குழந்தைங்களுக்கு. அதில் வெடியும் இருக்குது, அது நாங்கள் எடுத்துப்போம். இது சங்கு சக்கரம், இந்த புஸ்வானம், இதெல்லாம் வந்து குழந்தைங்க விளையாடுறதுக்கு. இது பிஜிலி. இது வந்து சாட்டை. சாட்டை வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒன்றே ஒன்று தான் வந்திருக்கு. இது பெரிய சாட்டை போல். இதில் அதிகமாக வந்து இந்த பாம்பு பட்டாசு.
இது கொளுத்துனா தான் கொசுவெல்லாம் இருக்காது.
ஆமாம், கொஞ்ச நாளைக்கு கொசு பிரச்சனை இருக்காது. இது வந்து புஸ்வானம், குழந்தைங்க புஸ்வானம். இதெல்லாம் வந்து நாங்கள் வெடிக்கிறது. இதோ சங்கு சக்கரம், சங்கு சக்கரம். இங்கே பார்த்தீங்களா, அனிமல்ஸ், அனிமல்ஸ் இருக்கும். அனிமல்ஸ். இது வந்து இவர் யாருன்னு எனக்கே தெரியாது. ஏதோ கண்ணாடி போட்டு சின்ன பையன்.
குழந்தைங்க கார்ட்டூன் பொம்மை படம் பார்க்குதுங்களா அதில்.
ட்ரெயின், ட்ரக்கு, இதோ பாருங்க, பியரு. இது யாரு? இது குருவி,
குருவி மாதிரி கத்திக்கினே போகுமா?
காண்டாமிருகம்.
என்னென்னவோ கண்டுபிடிச்சிருக்காங்கல்ல. இதில் எவ்வளோ பேர் உழைப்பு இருக்குது.
இதெல்லாம் வந்து அனிமல்ஸ். ஸ்னேக். ஸ்னேக் பட்டாசுலாம் வந்து சின்ன வயசுலேருந்து நம்ம ஜாலியாக வெடிக்கிற பட்டாசு. அது இப்போ வரையும் இருக்கிறது தான் சந்தோஷம். இதோ இது ஒரு புஸ்வானம்,
இது ராக்கெட்டு,
சங்கு சக்கரம், சுசுறுவத்தி, கம்பி மத்தாப்பு, இதோ இன்னொரு பாம்பு பட்டாசு. இதெல்லாம் நாங்கள் அன்னைக்கு திறந்து பார்த்துட்டு கலைச்சி கலைச்சி அடுக்கி வச்சுருக்கோம். டைம் ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு. இது வந்து குழந்தைங்களுக்கு வாங்கின பட்டாசு.
இந்த மூடிடு.
Big Boss.
Bigg Boss. ஐயோ, பிக் பாஸே வேணாண்டா சாமி, வெடிச்சு சீக்கிரம் தள்ளு.
இது வந்து என் வீட்டுக்கார் பண்டு போட்டார், பண்டு போட்டு வாங்கினாரு. சிவகாசிலேருந்து வந்திருக்கு. இது வந்துட்டு 1 கிராம் கோல்டு கூட காயினும் இந்த பட்டாசு மட்டும். எவ்வளோ கட்டுறது யாருக்குன்னா வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, டிஎம் பண்ணுங்க, உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். இது வந்து குழந்தைங்களுக்கு தான். இது வந்து கம்பி மத்தாப்பு, அந்த தீப்பெட்டின்னு சொல்லுவாங்கள்ல அது. இது வந்து இந்த துப்பாக்கி. இது எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல, பிரிச்சா காய வைக்கணும்.
இங்க பாருங்க,
ம் ம்.
துப்பாக்கி அங்கே இதுலேருந்து வரும் சூப்பராக.
நெருப்பு வரும் அதுலேருந்து. அது
ஆனால் குழந்தைங்க கையில் கொடுக்கறத விட இது நீங்கள் கையில் வச்சு பண்ணலாம். ஏன்னா திடீர்னு இப்போ நெருப்பு பற்றிக்கிச்சுன்னா பேப்பரில் இதெல்லாம்.
ஆமாம், எல்லாமே பாதுகாப்பாக தான் வெடிக்கணும்.
இது வந்துட்டு ஷார்ட்டு, மேலே போய் வெடிக்கிற ஷார்ட்டு சூப்பராக இருக்கும். இது 3 இருக்கும் இந்த பேக்கெட்டில். மேலே போய் கலர்ஃபுல்லாக வெடிக்கும். நெக்ஸ்ட் வந்து ராக்கெட், கிட்டார் ராக்கெட். இது வந்துட்டு சூப்பராக இருக்கும். இது வந்து மயில்.
மயில்.
இது வந்து போன வாட்டி 2 கொடுத்தாங்க, இந்த வாட்டி 1 தான் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று வந்துட்டு அந்த இது மாதிரி கொடுத்துட்டாங்க. இது ஒரு புஸ்வானம், பெரிய புஸ்வானம். நெக்ஸ்ட் வந்துட்டு இது ஒரு புஸ்வானம். இதை விட கொஞ்சம் சின்னது தான், ஆனால் இது நல்லா பெருசாக போகும் புஸ்வானம், கலர்ஃபுல்லாக. இது வந்து ஸ்னைப்பர். ஸ்னைப்பர் மீன்ஸ்
வருஷம் ஃபுல்லாக சேர்த்து வச்சு ஒரு நாள் கறி ஆக்கிறது.
சங்கு சக்கரம். அவதார், அவதார் பார்த்தீங்களா? அவதார் நல்லா ப்ளூயிஷாக இருக்கும் போல. எல்லாம் மூடி வைக்கிறதுக்குள்ள ஒரு போர் புரிஞ்சு பிடிச்ச flash, photo flash, gym zip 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 ஜிப்னு வரும்,
அப்படியே ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி எடுக்கும்.
அப்படி வரும். இது வந்து லாங் சாட்டை, நீட்டாக சாட்டை. சாட்டையுமே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் வெடிக்கும். ஏன்னா திடீர்னு குப் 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 குப்புன்னு கை கிட்ட வந்துடும் நெருப்பு. அதனால் பெரியவங்க வந்து யூஸ் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு. குழந்தைங்க கையில் கொடுக்கலாம், ஆனால் கிட்ட வரச்ச பெரியவங்க யாருன்னா வாங்கிக்கணும். இது வந்துட்டு I think இது பாம் நினைக்கிறேன். ஏன்னா காட் ஆஃப் வார்னு போட்டிருக்கு. அப்போ இது பாம் தான் நினைக்கிறேன். இவ்வளோ பெருசு. உங்களுக்கு சாம்பிளுக்கு ஒன்று எடுத்து காட்டுறேன், நீங்கள் பாருங்க. ஆமாம், பாமே தான், பாமே தான். இங்கே பாருங்க பாம். இதை பற்ற வச்சோன்னு வச்சுக்கோங்க, சும்மா குபீர்னு அடிக்கும்.
ஏம்மா
அவ்வளோ மருந்து இருக்கு போல. இங்கே பாருங்க. போன வருஷம் எங்களால் சரியாக வெடிக்கவே முடியல.
ஏங்க?
ஏன்னா வந்துட்டு எதிர்க்க குழந்தை பெற்றிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாதுன்னு பாதி பட்டாசுலாம் வேற இன்னும் உள்ளே இருக்குது அங்கெல்லாம்.
ம்.
இந்த வாட்டி வெடிச்சு தள்ளிடுவேன். Stay tune. இது வந்துட்டு இது ஏதோ ஒன்று, இது 5 பீஸ் இருக்குன்றாங்க இதில். ஆனால் இது என்னன்னு தெரியல.
டோரா டோரா அது
டோரா தான்
எலக்ட்ரிக்கு சுசுரவத்தி.
அது, சுசுறுவத்தி.
இது குருவி வெடி.
ஓகே, இது வந்து புஸ்வானா தான் நினைக்கிறேன். இங்க பாருங்க, விசில் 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 வரும், விசில் வரும்.
அப்படியே லைனாக வைக்கிறது.
சூப்பரா இருக்கு இது. இது வந்து புதுசா கொடுத்துருக்காங்க, போன வாட்டி இது கிடையாது, இது புதுசா கொடுத்துருக்காங்க. இது வந்து ஷார்ட் மேலே போய் வெடிக்கிறது. பாத்தீங்களா,
அப்படியா?
மேலே போய் கலர்ஃபுல்லா வெடிக்கும். ஒயிட் டெவில் அப்பனா ஒயிட் கலர்ல வரும் இது.
ம்.
இது வந்து புஸ்வானா ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்க வெடிக்கிறதுக்கு. இது வந்து குருவி பட்டாசு. பாத்தீங்களா எவ்வளவு இருக்குன்னு? பட்டாசே எங்க கையில தான், சர்ற வெட்டி தான் எல்லாம்.
தீபாவளி எங்ககிட்ட தான்.
ஆமா, லட்சுமி வெடி பாக்குறீங்களா? லட்சுமி வெடிய பாத்தீங்களா? லட்சுமி வெடி ஒரு மாதிரி கோல்டு கலர்ல வந்திருக்கு. சும்மா நறுக்குன்னு வெடிக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். நெக்ஸ்ட் இது குழந்தைங்களுக்கு சுசுறுவத்தி. எவ்வளோ இருக்கு பாத்தீங்களா? யாரும் அடிச்சுக்காம ஒன்று ஒரு பேக்கெட் ஒரு ஒருத்தையும் கொடுத்துட்டோம்னா நல்லா விளையாடுவாங்க. இது பாம். எங்க வீட்டுல பாம் தான் அதிகமா இருக்கு, பெரிய பாம், சின்ன பாம். இதுல இது வந்து சும்மா பிஜிலி, கையிலேயே வச்சு நாங்களாம் வெடிப்போம்.
கையிலே வச்சு வெடித்தாலும் சேஃபாக வெடிக்கணும்.
இது ரெயின்போ. இது என்ன? இது வந்து இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுல நான் ஃபோட்டோ ஷூட் எடுக்க போறேன். என்னோட ஃபோட்டோஸ்லாம் நிறையா வரும் பாருங்க இந்த கலர்ஃபுல்ல. இது வந்து ஸ்மோக்கு. இதை கையில வச்சு நம்ம இப்படி வச்சோம்னா கலர் மட்டும் வரும், புகையா கலர் வரும். இது வெடியெல்லாம் கிடையாது. இது வந்து சில பேர் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா ஹோலிக்கு யூஸ் பண்ணுவாங்க. பற்ற வச்சு விட்டுட்டு இப்படி இப்படி காமிச்சாங்கன்னா நம்ம கலர் வரும். சில பேர் சைலன்சர்ல சொருகி வச்சுட்டு வண்டி எடுப்பாங்க.
ஆ,
இது வெடி கிடையாது, இது ரொம்ப சேஃப். ஆளுக்கு ஒன்று ஒன்று கையில கொடுத்துட்டு யாருக்கு என்ன கலர் பிடிக்குமோ வச்சுட்டு ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுப்பாங்க. சூப்பராக இருக்கும். இதை வந்து நான் ரொம்ப பத்திரமா வச்சிருப்பேன். ஏன்னா வெளிச்சத்தில் எடுத்தாதான் நம்ம மூஞ்சி நல்லா தெரியும் இது. அதனால இதையும் நம்ம வெளிச்சத்துல தான் பண்ணணும். ஸோ காலையில ஒரு குரூப் ஃபோட்டோ வரும், அப்புறம் தனி ஒரு செல்ஃபி வரும் என்னோடது.
இப்போ மட்டும் என் முகத்தை காட்ட மாட்டீங்க?
நோ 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 நோ, இந்த மேக்கப் போடல, I was too tired. இது வந்துட்டு இது என்னன்னு அன்னைக்கு பார்க்கவே இல்லை. இது வந்துட்டு
கீழே மேலே போகிற வெடியா?
ஆமா, இது கலர் ஷார்ட். அந்த 21 ஷார்ட் சொல்லுவாங்கல்ல, 30, சாரி 30 இப்படி வச்சு இங்க பத்த வைப்பாங்க. இதுல இருந்து 30 ஷார்ட் மேல போய் பறக்கும். இதுதான் ஒரு வாட்டி போன வருஷம் நாங்க வைக்கும் போது நாங்க சரியா வைக்கலன்னு நினைக்கிறேன். கல்லு பட்டு சாஞ்சி எங்க பக்கமா தான் வெடிச்சிட்டு இருந்துச்சு. ஆளாளுக்கு ஒரு ஒரு ஓரத்துல போய் காமிச்சிட்டு ஒளிஞ்சுக்கிட்டு. இதுதான் வந்து பல வருஷமா வெடிக்கிற லக்ஷ்மி வெடி. அது இப்போ ஜென்ரேட் ஆயிருக்கிறது. இது சின்ன லக்ஷ்மி வெடி. இது வந்து 7 5 in 1. What is this?
இதெல்லாங்க எப்பயோ வாங்கிட்டோம். வாங்கிட்டு இன்னைக்கு தான் போட முடியுது. ஏன் சொல்லுங்க? அது வரையும் வீட்டில் ஒரே வேலை, பலகாரம் சுடுற வேலைலாம் இருந்தது. அடுத்து பலகார வீடியோ தான் வரும், பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. இது என்னன்னு எனக்கே தெரியல. ஷார்ட்டுங்க இது ஷார்ட்டு. ஒரு ஒரு ஷார்ட்டு, டபுள் ஷார்ட் இருக்குல்ல, இந்த மேலே போய் வெடிக்கிறது.
ம்.
இதெல்லாம் நைட்ல வெடிக்கிறது. இதுல மேக்சிமம் இந்த டப்பால ஃபுல்லா நைட் வெடிதாங்க இருக்கு.
இன்னும் இருக்கா? காலியா?
என் தங்கமே இங்கதான் இருக்கு. தீபாவளி ஸ்டார்ட்ஸே இதுலதான், சரவெடி.
ம்.
ஆனா இது என்ன சரவெடி, எத்தனை வாலான்னு தெரியல. 7 என்னன்னு தெரியல. அது கீழே போட்டிருப்பாங்க, ஆனா இங்க எதுவும் போடலை. ஆனா இதுதான் தீபாவளி ஸ்டார்ட் ஆகும்போது நாங்க இதை தான் வெடிப்போம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதை வெடிச்சிட்டு தான் மற்ற எல்லாமே வெடிப்போம் நாங்க.
1000.
இது வந்து இது ஏதோ மேலே போய் வெடிக்கிறது. 200 வாலான்னு நினைக்கிறேன் சரம் இது. இதுல வந்து 2 டப்பா கொடுப்பாங்க. ஆனா ஒரு டப்பா தான் இந்த வாட்டி வந்திருக்கு.
என்னது அது?
மணி டப்பா. இதை பற்ற வச்சோன்னா இதுல இருந்து காசு பறக்கும்.
பறக்கும்.
இதெல்லாம் வாங்கினதுக்கு இந்த காசை எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் கூட கொடுத்துருக்கலாம். பட் இது நல்லா இருக்கு. நாங்க வெடிக்கிறதுக்கு இது போதும்.
வாங்க எல்லாரும் சேர்ந்து வெடிக்கலாம். ஓகே, பாய். நன்றி. பட்டாசு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.